போச்சு. ஓட்டம் எடுத்துட்டாங்க. மதுரை பையன் ஓட்டம் எடுத்தாச்சு. நான் பாட்டு பாடுறேன்னு தெரிஞ்ச உடனே ஓட்டம் எடுத்தாச்சு. கண்ணுக்கு ஏதோ பாட்டு தெரியுமா? கண்கள் ஏதோ பாட்டு தெரியுமா? எந்த பாட்டும் எனக்கு தெரியாதப்பா. எனக்கு எப்பயும் ஒரே ஒரு பாட்டு தான் பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு பாட்டு, ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவை போல, அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணு மணிய போல, ராசாத்தி நீயும் தான். ஐயோ பாட்டு வேற திடீர்னு மறந்து போச்சு. அந்த ஒரு பாட்டை மட்டும்தான் எனக்கு தெரியும். ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில ரோசா பூவை போல, அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணு மணிய போல, ராசாத்தி நீயுந்தான் பூக்கோலம் போடத்தான். ஐயோ அது எப்பயோ ஒரு வாரம் வரும், மறந்து போச்சு. எனக்கு அந்த பாட்டு மட்டும் தான் பிடிக்கும். நான் உண்டிலிருந்து சேர்க்க போகிறேன். மெம்பர்ஷிப்பு சேருவதற்கு உண்டியலில் காசு சேர்க்க போகிறீங்களா? சேருங்க சேருங்க. இன்னிலேருந்து சேர்த்தாதான் ஒரு வருஷத்துக்குள்ளே சீக்கிரம் சேர்க்க முடியும். சீக்கிரம் சேருங்க. சேர்த்துட்டு சீக்கிரம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ மாமா தான் சரத்குமார் அக்கா. My favourite. எவ்வளோ? 399 இருக்குது, 599 இருக்குது. அதில் உங்களுக்கு எது தோது போடுமோ அதை ஜாயின் பண்ணிக்கலாம். அதை விட ஜாஸ்தியாக வேணுனாலும் அதுவும் இருக்குது, அது வேணுனாலும் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். My favourite எப்பயுமே. எங்கே காணுமே? வருவார். வேலையை விட்டு இப்போ தான் வந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். மாமா இருக்கா அக்கா? இருக்காரே, வேலைக்கு போயிருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். சரி, ஒரு நிமிஷம். சரி, கமெண்ட் போடுங்க, நான் சாதம் வடிச்சு விட்டு வந்துடுறேன். சரியா?
மொபைலில் அனுப்பி விடலாமா எப்படின்னு தெரியாது. அங்கே மொபைலில் அனுப்புகிற ப்ராசஸே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களா? சைடில் டாலர் சிம்பிள் காட்டுதில்ல, அந்த டாலர் சிம்பிளை தொட்டு மூணாவது ஆப்ஷன் மெம்பர்ஷிப், அதை தொட்டிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓமோ கொட்டா மாதிரி மேலேருந்து வேடிக்கை பார்க்காம கீழே கமாண்டை போடப்பா. ஒரு வேளை சாப்பிட்டா மதுரை பையன் நீங்கள் போட்ட கமெண்ட் எனக்கு படிக்க தெரியல. ஒரு வேளை சாப்பிட்டா புரியுது, அதுக்கு மேலே இருக்குது எனக்கு புரியல. ஹாய் அக்கா. ஹாய் குமரன், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? Jack hi hello. ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவை போல. சாப்பிட்டாச்சக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Happy Sunday. நீங்கள் சென்னையா? இல்லைப்பா. எடுத்தாரு ஓட்டம். <laughs> ஓடுங்க. வெள்ள மனம் உள்ள மச்சான் விழியோரம் ஈரம் என்ன, பக்கத்திலே நான் இருந்தும் துக்கத்திலே நீ இருந்தா கரை சேரும் காலம் எப்போ. கள்ள மனம் முள்ளு தச்சி கண்ணீரில் முழுகுதடி, வெக்கத்திலே நான் அழுக துக்கத்திலே நீ அழுக, கரை சேரும் காலம் இப்போ.
போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இங்கே ராமன் இல்லை. அக்கா நீங்கள் எந்த ஊர்? கன்னியாகுமரிப்பா. அக்கா முடியல. ஏன் அவ்வளோ கொடூரமாவா இருக்கு? ஜிபே ஒர்க் ஆகுதா உங்களுக்கு? ஜிபேல எனக்கு ஒர்க் ஆகாதப்பா. அழுகுற? அச்சச்சோ, அழுகாச்சி வருதா? ஹாய் காளிராஜா ஹாய், வாங்க வணக்கம். ஹாய் சின்னி ஹாய். ரேகா சண்டே ஸ்பெஷல் சாப்பாடு. சாப்பாடு ரசம் சிக்கன். இன்னும் சிக்கன் செய்யல, இப்போ தான் வந்துட்டுருக்கு. இனிமேல் தான் சமைக்கணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி செட் பண்ணுற? அட ஆண்டவரே சோத்திரம். நீங்கள் என் லைவ் பார்க்குறீங்களா? சைடில் டாலர் சிம்பிள் காட்டுதில்ல, அந்த டாலர் சிம்பிள் தொட்டிங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்கா just wait call. Okay okay, call பேசிட்டு வாங்க. நான் பெரிய சோறு பழைய சோறா? அதுதான் உடம்புக்கு சத்து. அதுக்கு ஏன் நீங்கள் சோர்வாக சொல்கிறீங்க? பழைய சோறு தான் ஹெல்த்து ஃபுட்டு. அந்த காலத்து உணவு பெஸ்ட்டு. Old is gold. நானே காலைல பழைய சோறு தான் சாப்பிட்டேன். அதுக்கு நான் வருத்தம் படுறேன்? நல்லா தானே இருக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க பாஸ். ஏன் இப்படி பண்ணுறீங்க? எனக்கு சிக்கன் தாங்க. சிக்கன் வேணுமா? சரி. ஏன் கன்னியாகுமரின்னு பொய் சொல்கிறீங்க? ஏய், நான் பொய் சொன்ன உனக்கு என்ன அவசியம் கிடக்கு? நீ நம்பினா நம்ப, நம்பாட்டி போ. அப்போ நீங்கள் கோல்டா அக்கா? கோல்டு is கோல்டுன்னு சொன்னேன், நான் கோல்டுன்னு சொல்லலை. Old is gold. அங்கே ரேகா விழுதுகள்லையும் லைவ் போட்டிருக்கேனா, அங்கே ஒருத்தங்க கேட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தேன். உங்கள் பேச்சை பார்த்தா அப்படி தெரியலையே. மெம்பர்ஷிப் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? ஆர்ஆர் ஸ்டோரிக்கு வாங்க. ஆர்ஆர் ஸ்டோரி லைவ் ஓடிட்டுருக்கு. எல்லாம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என் பேச்சை பார்த்தா தெரிலன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் உங்களுக்கு இவ்வளோ திமிரா பேசுகிறீங்க? நான் திமிரா பேசுகிறேன்? என் பேச்சே அப்படித்தான். அது உங்களுக்கு திமிரா தெரிஞ்சால் நம்ம பதில் எதுக்கும் சொல்ல முடியாது இல்லையா? முதலும் கோணம் முற்றிலும் கோணன்ற மாதிரி நீங்கள் ஒரு பார்வையில் என்னை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அந்த பார்வையாக தான் நான் தெரியுவேன். சரியா? ஃப்ரீயாக விடுங்க. சரி, உங்கள் ஜிபே தாங்க, யூடியூப்பில் இருக்குது. அது வந்து இதுக்காக மானிட்டேஷன் பண்ணுறதுக்காக. சரியா? ஆர்ஆர் ஸ்டோரில் ஜாயின் பட்டன் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
என் இன்னொரு சேனலு, அதில் மெம்பர்ஷிப் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் இல்லை. நான் வாங்க போங்க தான் சொன்னேன். வாங்க போங்கத்தான் சொன்னேன். நான் இப்போ உங்களுக்கு குறைய சொல்லலையே. நீங்கள் நான் கன்னியாகுமரியில் இருக்கேன்னா நீங்கள் நம்பலை, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? வாங்க போங்க தான் சொன்னேன். நீங்கள் தப்பாக பேசுங்க, நான் சொல்லவே இல்லை பாஸ். ஏன் இப்படி நீங்களா ஒரு கற்பனையை உருவாக்குறீங்க? ஹாய் ஹாய். நான் எப்படி பே பண்ணேன்? ஆர்ஆர் ஸ்டோரிக்கு வாங்க முதல்ல. ஆர்ஆர் ஸ்டோரி அஃபிஷியலுக்கு வந்து என் லைவ் பார்க்குறீங்களா? அங்கே கீழே சைடில் டாலர் சிம்பிள் இருக்கும். அந்த டாலர் சிம்பிள் தொட்டிங்கன்னா மூணாவது ஆப்ஷன் மெம்பர்ஷிப்பு, அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? Pappu hi. SG hi. Hi. அக்கா லிப்ஸ் கிட்ட இருக்க என்ன பண்ண அக்கா? நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலப்பா. நெக்ஸ்ட் சண்டே கன்னியாகுமரி. அப்படியா? ஓகே. நானும் யூடியூபர் தான். அப்படிங்களா? ஓகே. ஆனால் மானிட்டேஷன் இன்னும் ஆகலை. ஏன், என்ன பிரச்சனை? எத்தனை வருஷமாக யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க? என்ன வீடியோஸ் போடுறீங்க சொல்லுங்கள், மானிட்டேஷன் பண்ணிவிடுவோம். I can't meet you. ம். உங்கள் சேனலு எவ்வளோ சப்ஸ்கிரைப் இருக்குது, எவ்வளோ வாட்ச் அவர் இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். எதை பற்றி வீடியோஸ் போடுறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன் மானிட்டேஷன் ஆகலைன்னு நான் சொல்கிறேன். என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லை, நத்திங், எப்பயும் போல தான். சென்னை நேம் தமிழ்நாடு டெவலப்பர். அப்படியா? சேனல் பேரா? எந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்க? ஷார்ட்ஸா, லைவா, இல்லை லாங் Video வா? எவ்வளோ சப்ஸ்கிரைப் இருக்குது, எவ்வளோ வாட்ச் அவர் இருக்குது? 2000 சப்ஸ்கிரைப் இருக்காங்க. Watch hour no. Sunday non veg. சண்டேனாவே நான்வெஜ்ஜுக்கு பொருத்தமானது. அதுவே இல்லைன்னா நம்ம என்ன பண்ண? உங்களுக்கு சேனல் ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா வாங்க, அதை கிளியர் பண்ணி கொடுத்துறேன். எனக்கு ஏற்ற அமௌண்ட்டை கொடுத்துருங்க. சரிங்களா? செட்டிங் எதாவது மாற்றினா மாற்றிக்கலாம், மானிட்டேஷன் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம்.
மிக்சராக போடுறேன். அப்படியா? ஓகே. மிக்சராக போடுறீங்கன்னா உள்ள குரோமில் கரெக்டாக ப்ராப்பராக செட்டிங் மாற்றி வச்சுருந்தீங்கன்னா வியூஸ் நல்லா போகும், வாட்ச் அவர் சீக்கிரம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி உங்களுக்கு எதுவும் தெரியல புரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, அது என்ன ஏதுன்னு பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம். ஆனால் அமௌண்ட்டு தான் ஃப்ரீ இல்லை. வாட்ச் அவர் 1000 தான் இருக்கும். இன்னும் 2000 வாட்ச் அவர் வரணும். ஒன்று வாட்ச் அவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கினாலும் பண்ணிக்கலாம். வாட்ச் அவர் இன்க்ரீஸ் பண்ணாலும் அதுவும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு செட்டிங் மட்டும் மாற்றி கொடுங்க, நான் வாட்ச் அவர் எடுத்துக்குவேன் அப்படின்னா செட்டிங்கும் மாற்றிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் வாங்க பண்ணிக்கலாம். ஹாய். எவ்வளவு கட்டணம்? வாட்ச் அவர் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். செட்டிங் மட்டும் மாற்றணும்னா 1000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். வாட்ச் அவர் இருக்குன்னா ஜாஸ்தியாக வரும், 2000 ரூபா பக்கம் வரும். செட்டிங் மட்டும் மாற்றினா 1000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஆனால் செட்டிங் மாற்றினாலும் சரி இது பண்ணாலும் சரி வாட்ச் அவர் வந்துச்சுன்னா மாட்டி பண்ணிக்கலாம். ஓகே. தேவைப்பட்டுச்சுன்னா வாங்க பண்ணிக்கலாம். ஊமை கோட்டை மாதிரி இருந்து வேடி பார்க்காம லைட்டாக போடப்பா, கமெண்டாக போடப்பா, ஏன் மேலேருந்து வேடிக்கை பார்க்குற? மனசு மாதிரி கீழே வந்து கமெண்டை போடுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்க மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிம்மா, ஓகே, டன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க, செட்டிங் மாற்றிக்கோங்க. இல்லை எனக்கு வாட்ச் அவர் என்னால் எடுக்க முடியல, நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்னா அதையும் பண்ணிக்கலாம். வாட்ச் அவர் இன்க்ரீஸும் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரங்க தான் பண்ணி தராங்க. வாங்க நல்லபடியாக முடிச்சு பண்ணி தர சொல்கிறேன். கம்மி ரேட்லேயே பண்ணி தர சொல்கிறேன். 16 பேர் பார்க்குறீங்க, லைக் போடாதீங்க, லைக்காக போடுங்க. உமை கொட்டை மாதிரி இருந்துட்டு மேலேருந்து சைலண்ட் வாட்ச் பார்க்காதீங்க.
நான் தென்காசி, அதான் கேட்டேன் நீங்கள் கன்னியாகுமரின்னு. ஓ சரி சரி. உங்களை வந்து மீட் பண்ணலாமா? ம். எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட கேட்டிங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்க. ஒன்று உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே பண்ணி கொடுத்துருவாங்களா, இல்லை மீட் பண்ணி? மேக்ஸிமம் யாரும் மீட் பண்ணி பண்ணுறதில்ல, யாரோ ஒருத்தர் தான் மீட் பண்ணி பண்ணுவாங்க. ஏன்னா இன்னும் நாங்கள் ஆஃபீஸ் எதுவும் போடல, இப்படியே இதுவாக தான் பண்ணிகிட்ருக்கு. ஆஃபீஸ் போட்டதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வந்து பாருங்கள். ஆனால் வாட்ஸ்அப்பில் பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் மீட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டால் அவங்க என்ன ஏதுன்னு ரிப்ளை கொடுத்துருவாங்க. முடியும் முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா ஆஃபீஸ் போகிறது தான் இடம் பார்த்துட்ருக்கு. சப்போஸ் ஆஃபீஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆஃபீஸில் வந்து கூட என்ன இது பண்ணணுமோ பண்ணிட்டு போய்க்கலாம். கன்னியாகுமரியில் எந்த இடம்? அதான் நாங்கள் இன்னும் ஒரு தெளிவான இது கிடைக்கல. ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சேனல்லே போட்டு வர்றேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் போட்டு வரோம். சரிங்களா? இப்போதைக்கு ஆஃபீஸ் எதுவும் இல்லை, அதனால் இப்போதைக்கு இடம் சொல்ல முடியாது. ஓகே. 10 பேர் இருக்கீங்க, லைக் போடாதீங்க, லைக் போட்டுக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க, ஓ அங்கேருந்து இங்கே வந்துச்சா? ஓகே. சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணிக்கோங்க. என் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஹாய் பாப்புலர் SG popular வாங்க. வாயா நவீன் நல்லா இருக்கியா? வாயா நவீன் நல்லா இருக்கியா? ஓ உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? Okay okay. Hi Naveen. என் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சேன், என் வாயாட்டம். என்ன spelling mistake? I am god good.
7 பேர் பார்க்குறீங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணுறவங்க மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. என்ன சேனலுக்கு வர கமெண்ட் பண்ணலை? என்ன சேனலுக்கு வரலை, கமெண்ட் பண்ணலை? யாரை கேட்குறீங்க? நீங்கள் சேனல் இப்போ தான் என்கிட்டே சொன்னீங்க. என் கமெண்டில் ஒரு ஷார்ட்ஸுக்கு ஒரு கமெண்ட் போட்டு வைங்க, நான் சேனலுக்கு வந்து பார்க்குறேன். அப்படிலாம் நான் வரமாட்டேலாம் சொல்லவே இல்லையே. புதிய புதிய Video எல்லாம் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு கமெண்ட்டை போடுங்க, நான் என்னன்னு பார்த்து சொல்கிறேன். ஓ நவீனியா? ஓகே ஓகே, சாரி. அப்போ என் மிஸ்டேக், சாரி சாரி. என் வாய் இருக்கே, வாயிலே குத்தணும். என்ன ஸ்பெஷல் லைவில்? நீங்கள் ஜாயின் பண்ணவே ஸ்பெஷல் தான். ஜாயின் பண்ணிட்டு வாங்க, என்ன ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்கலாம். சரிம்மா, ஓகே. மெம்பர்ஷிப்னா என்ன? வீடியோஸுக்கு கீழே டாலர் சிம்பிள் இருக்குல்ல, அந்த டாலர் சிம்பிளில் தொட்டிங்கன்னா மெம்பர்ஷிப் காட்டும். அதில் ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். சரி, இன்னும் 5 நிமிஷத்தில் லைவ் கட் பண்ண போகிறேன். சீக்கிரம். இதுக்கப்புறம் இதோட மெம்பர்ஷிப் லைவ் தான் ஆர்ஆர் ஸ்டோரில் வரும். சாதா லைவ் நாளைக்கு தான் வரும். 5 நிமிஷத்தில் லைவ் கட் பண்ண போகிறேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா ஓகே பண்ணுறேன், ஓகே பண்ணுங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான், 1 மணி நேரம் ஆக போகுது, போதும். எனக்கு 1 மணி நேரம் தான் டைம் இருக்குது. அப்புறம் நான் போய் சமைக்கணும், சமைக்கிற வேலை வந்துடும். அதனால் நார்மல் லைவ் இன்றைக்கி அவ்வளோதான். இதோட நாளைக்கு தான் மெம்பர்ஷிப் லைவ் மட்டும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். ரேகா விழுதுகளுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு பாய். நாளைக்கு பார்க்கலாம்.